என்ன அதாவது என்னன்னே புரிய மாட்டேங்குது.
என்னய்யா இது? ஆ, ஆ.
என்னங்க இவருக்கு புரிய மாட்டேங்குது?
இந்த மனுஷன் வந்து இங்க பாரு, சொல்ற கேக்குற ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே புரிய மாட்டேன், என்ன புரிய மாட்டேன்னு கேட்டுக்கிற நீ.
என்னய்யா புரிய மாட்டாமா? ஆ, ஆமா. ஆ.
நானும் எல்லாத்தையும் போய் கேட்டேன், யாரு பாஸ்டர் போய் கேட்டாச்சு, எல்லாம் எத்தனை பேர் ஊழிக்கார போய் கேட்டாச்சு, யார நான் போன் பண்ணி எல்லாத்தையும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
அந்த ரூபம்னா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, சாயல்னு என்னன்னு சொல்ல மாட்டாங்க, வெளிச்சம்னு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி, என்னங்க சொல்லுங்க. சரி, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. நீங்க ஒரு கதை கேட்டிருப்பீங்கல்லங்க.
செஞ்சத சொல்லுங்க.
சொல்லுங்க புருஷ. அதாவதுங்க வெளிச்சம் வந்து ஃபர்ஸ்ட் ஆதாம் வந்து ஆண்டை உருவாக்குனாருங்களாமா.
ஆ. சரிங்க.
சரி,
ஆதாம் வந்து மனுஷனை அவனை உருவாக்குனா அப்படிங்க.
சரி.
ஆமாங்க.
அது உருவாக்கிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வெளிச்சம் வந்து அந்த ஆதாம் கூட இருந்துச்சுங்களாமா.
ஆ.
ஆமாங்க.
அந்த வெளிச்சம் வந்து ஆதாம் கூட வெளிச்சம் வந்து எப்பவுமே அந்த வெளிச்சம் இருந்துட்டே இருந்துச்சுங்களாமா.
ம்.
ஆமா,
இருந்துட்டு இருக்கிறப்ப வந்து அப்புறம் என்ன பண்ண அப்படிங்க, ஆதாம் உருவாக்கி விழா எலும்பு எடுத்து ஸ்திரியை
சூப்பர், கரெக்ட் தான். ஆ.
உருவாக்கணும் அப்படிங்களாமா.
சரிங்க.
அந்த ஸ்திரியை உருவாக்குனீங்க. அப்புறம் என்ன பண்ணா ஆண்டவர் எல்லா பக்கமே எல்லா பழத்தையும் சாப்பிடு, ஒரு பழத்தை மட்டும் சாப்பிடாத அப்படின்ட்டு அப்படிங்களா.
சாப்பிடுங்கன்னு சொன்னாரு. ஓ, ரைட் ரைட் ரைட்.
புரிஞ்சுங்களா?
ஆமா ஆமாங்க.
ஒரு பழத்தை இந்த ஸ்திரீ என்ன பண்ண அப்படி நடந்து அப்படி பாக்கி மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்களாமா.
ஆ.
ஆமா.
இந்த சர்ப்பம் என்ன படிச்சுங்களாமா, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு கூட ஒரு இது வந்துரு, என்ன பண்ணா அது என்ன மனுஷன் தெரியலங்க எனக்கு, அது மாதிரி சொல்லிச்சுங்களாமா.
ம். ஆ. சரிங்க.
அவங்க பழம் பார்த்தா அந்த நம்ம அழகா இருந்து எந்த பொருள் அழகா புடிங்கி
ஆமா ஆமா, சாப்பிடலாங்க அப்படின்னு தோணு.
அது புடுங்கி சாப்பிட்டு போட்டு, ஆமா இவ்வளவு என்ன பண்ணா ஆதாம் போய் கொடுத்துட்டு அப்படிங்களாமா.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் நிர்வாணம் இருக்கிற வந்து அந்த அது வரைக்கும் தெரியலையுமா. ஆண்டோட வெளிச்சம் வந்து அங்க இருந்துட்டு இருந்திருக்குது.
ஓ, ரெண்டு ஆதாமுக்கும் வெளிச்சம் இருந்திருக்குது, ஏவாளுக்கும் வெளிச்சம் இருந்திருக்குதுங்க.
வெளிச்சம் இருந்திருக்கு. அது மட்டும் ஆண்டவர் பேசுவாருங்களாமா, வந்து நைட்டும் பகல் வர வர பேசிட்டு இருப்பா அப்படிங்களாமா.
துணி போடாம இருந்தாலும் வெளிச்சமா இருந்த.
வெளிச்சம் இருந்திருக்குதுங்க.
ஆ.
அப்புறம் வந்து கனியை புடிங்க சாப்பிட்டு இவன் சாப்பிட்டு போட்டு, ஆனா நம்ம புருஷனுக்கு கொண்டு போய் கொடுக்கல அப்படியே புருஷனும் போய் கொடுத்துட்டு இவன் ஒன்னா பொண்டாட்டி கொடுத்த இவன் வாங்கி சாப்பிட்டானுங்க.
ஆமா ஆமா. ஆ. ஓ, ரைட்டு.
நம்ம தான் பொண்டாட்டி என்ன கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுருவோங்க.
ஆமா ஆமாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்களும் நம்புறோம்.
ஆமா, ரெண்டு பேரும் இதாத்தான் இருப்பாங்க. ஆமா, அப்படி வாங்கி சாப்பிட்டு போடு அப்படின்னா சாப்பிட்டு போட்டு அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு போட்டுங்க.
ஆமாங்க. ஆ ஆ ஆ. ம்.
ம்.
ரெண்டு பேரும் பார்த்து நிறுவனத்துக்கு தெரிஞ்சு போச்சுங்க.
ஐயோ.
அப்புறம் என்னமோ என்ன அப்ப என்னமோ என்ன தம்பி
ஐ
ஆ.
ம்.
அது என்னமோ அத்தி இலையாமா, அது என்ன இலை எனக்கு தெரியுமா,
ஆமாங்க.
சரி, பைபிள்ல அத்தியலைன்னு எழுதி இருக்குதுங்க.
அத்தி இலை
ஆ, ஆ.
அதை கட்டி போட்டு ரெண்டு பேரும் ஒளிஞ்சிட்டாங்களாமுங்க.
ம் ம்.
ஒளிஞ்சுக்கிட்டுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஆண்டவர் வந்து ஆதாமாயாவும் கூப்பிடுறப்போ வந்து ஆண்டவரே நாங்க ஒளிஞ்சிட்டோம் ஆட் பண்ணி சப்பம் பண்ணி சொல்லிச்சுங்களாம்.
ம்.
சரிங்க. இப்ப என்னங்கன்னா, இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
அப்புறம் வந்து
இப்ப சாயலன்னு என்ன, ரூபம்னு என்ன?
ஆமாங்களா, அதைத்தான் அவங்க சொல்லிக் கொடுங்க எனக்கு. என்னென்னமோ சொல்றாங்க இந்த பாஸ்டர் பைபிள் படிக்கிறாங்களாமா, அதை படிக்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுங்களாமுங்க.
பாஸ்டர், நான் ஒண்ணு தெளிவா சொல்றேங்க. நீங்க சாயல் அப்படின்னு என்ன, ரூபம்னு என்னன்ட்டு நான் தெளிவா சொல்றேங்க.
கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, கொஞ்சம் சத்தமா தான் பேசுங்களேன், கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
சரிங்களா? இப்படி போய் மக்களை போய் அவங்க ஆதாம படைக்கிறப்ப வெளிச்சம் இருந்தாரு, ஏவாளை படைக்கிறப்ப உடம்பெல்லாம் வெளிச்சம் இருந்தது.
ம். ஏய் கேட்டுக்கிறேன், நீ தான் கேட்டியா கேட்டுக்க சார் சொல்றா கேட்டுக்கோ.
இப்படி எல்லாம் அவங்க படைக்கிறப்ப வெளிச்சமாவால இல்லைங்க.
என்னங்க சொல்ற? வெளிச்சம் இருக்குன்னு சொல்ற, வெளிச்சம் இல்லை, யார நம்புறது நானு?
சரி, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேங்க. ஆதியாகமம் 1வது அதிகாரம். சரிங்களா?
சரிங்க.
26வது வசனத்தை நான் வாசிக்கிறேங்க.
சரிங்க.
சரிங்களா? 1வது அதிகாரம் 26 வாசிக்கிறேங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
கேட்டுக்கோ, ராஜா கேட்டுக்கோ. சரிங்க.
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
ஓ, ஆளக்கடவர் என்ற.
சரிங்களா?
சரிங்க, சரிங்க.
இப்போ 6ஆம் நாள்ல மண்ணிலிருந்து தேவன் ஆமா, இந்த மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் நாட்டு விலங்குகளையும் தேவன் படைச்சார்.
சரிங்க. ஓ, மண், இந்த மண்ணிலிருந்து. சரிங்க. நல்லா கேட்டுக்க, சார் சொல்றாரு. பாஸ்டர் சொல்றாரு, கேட்டுக்கோ.
சரிங்களா?
சரிங்க.
அப்படி படைச்ச எந்த மிருகத்துக்கு ஒளி இல்ல.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க. சரிங்களா? அதே சமயத்துல மண்ணை எடுத்து ஆதாம தேவன் அவருடைய சாயல்ல அவருடைய ரூபத்துலதான் உருவாக்குறாரு ஒழிய அவருக்கு இருந்த வெளிச்சத்தின் போலவே ஆதாமுக்கு வெளிச்சம் இருந்ததுன்னா கிடையாது.
உண்மையே கிடையாது.
கிடையாது, கிடையாது.
ஓ, சரிங்க, சரிங்க.
சரிங்களா? அப்போ மண்ணை எடுத்து உருவாக்கின எந்த மனுஷனுக்கும் என்ன இல்லைங்கன்னா அந்த கடவுள் வெளிச்சமா இருந்தாரு, கடவுள் அக்னியா இருந்தாரு, கடவுள் வந்து பார்க்க கூடாத பயங்கர வெளிச்சம் இருந்தார். அந்த மாதிரி ஆதாம ஆண்டவர் உருவாக்கல. அப்படிப்பட்ட வெளிச்சம் ஆதாம் கிடையாது.
என்னங்க வெளிச்சம் இருக்கிறாங்க, வெளிச்சம் இல்லைங்கிறீங்க?
ஆமா. அது என்ன அர்த்தத்துல அவங்க சொல்றாங்கிறத நான் கடைசியில் சொல்றேன்.
சரிங்க.
இப்படித்தான் மண்ணை எடுத்து இப்ப ஆதாம ஆண்டவர் உருவாக்குறாரு. அதுக்கு அவருடைய சாயல்ல அவருடைய ரூபத்தின்படி உருவாக்குறார்.
சரிங்க.
சரிங்க. சாயல் அப்படின்னு என்ன அப்படிங்கறத, ரூபம் என்னங்கிறத இன்னொரு வசனத்தை நம்ம படிக்கிறப்ப ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க. நான் படிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் 5வது அதிகாரம்.
படிங்க, படிங்க. சரிங்க.
சரிங்களா? 3வது வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க.
கேட்டுக்கிறேன், சந்தேகம் கேட்டு சார் சொல்ல கேட்டுக்கோ.
ஆமா, நீ கவனமா கேளு ஸ்ரீராம.
ஆமா.
ஆதாம் 130 வயதான போது.
130 வயதான போது.
ஆமா. தன் சாயலாக.
ஓ, அந்த ஆதாம் சாயலாக.
கரெக்ட். தன் ரூபத்தின்படியே. அவருடைய ரூபத்தின்படியே. ஆதாம் என்ன ரூபங்க? ஆண் ரூபம்.
ஆண் ரூபம்.
தன் ரூபத்தின்படியே. தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான்.
ஓ, ரைட், நீங்க சொல்றது புரிஞ்சு போச்சுங்க.
பாத்தீங்களா? இதுதான் சிம்பிள் விளக்கம்.
அட ஆமாங்க, வந்து இப்போ மகன் பிறந்தா அப்படின்னா உங்க அப்பா அம்மா இருப்பா அப்படி.
உங்களுக்கு சாமுவேல் பிறந்திருக்கிறார்.
ஆமா, ஆமா.
ஊருக்கு மக்கள் எல்லாம் வந்து பாக்குறாங்க.
ஆமா.
சொந்த பந்தமெல்லாம் வந்து பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
என்ன சொல்லுவாங்க?
ஆனா இவன் வந்து எங்க அப்பா மாதிரி இருக்கிற அப்படிம்பாங்க.
அதுதான், அவ்வளவுதாங்க. அப்ப எதை பார்த்து சொல்லுவாங்க?
முகத்தை பார்த்து இல்லைங்களா?
முகத்தை பார்த்து சொல்லுவாங்க. ஆமா, ஆமாங்க.
பாரு, மூக்கு பாருங்க, அவங்க அப்பா மாதிரி கண்ணு பாருங்க, அவங்க அம்மா வாய் பாரு, தாத்தா மாதிரி இருக்குது, இப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க அப்பா மாதிரி இருக்குது, கண்ணு மூஞ்சி பாருங்க, அம்மா மாதிரி கருப்பா இருக்கிற, சரி, சரிங்க.
அப்போ நம்ம அங்க இருக்கிற விளக்கா மண் எடுத்து ஆதாம உருவாக்குனாருன்னா உடனே அவர் வெளிச்சமா உருவாக்குனாரு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. கடவுள் அவருடைய சாயல், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருக்கு என்ன முகச்சாயல் இருந்ததோ அந்த முகச்சாயல்ல ஆதாம படைத்தார். சரிங்களா?
சரி, சரிங்க.
இப்ப சாயல்னா முகச்சாயல், அவ்வளவுதான்.
முகச்சாயல்.
சரிங்களா? முகத்துல நெத்தி இருக்குதுங்க, கண்ணு இருக்குது, காது இருக்குது, இதையெல்லாம் வச்சு பேசுறத சாயல்.
மூக்கு, கை, சரிங்க.
இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபத்தின்படி அப்படி என்பார். ரூபம்னா அவர் வெளிச்சமா இருந்தாரு, அதனால வெளிச்சமாகவே ஆதாம் படைச்சாரு அப்படி அதல்லங்க அர்த்தம். ரூபம்னா நமக்கு எப்படி ஒரு உடம்பன்னு இருந்தா ஒரு தலை இருக்குது, ரெண்டு கை இருக்குது, ஒரு சரீரம் இருக்குது, தொடை இருக்குதுங்க, கணுக்கால் இருக்குது, பாதம் இருக்குது, இல்லைங்களா? அப்புறம் ஆணா பெண்ணா, ஆண் ரூபமா பெண் ரூபமான்னு சொல்லுவாங்க. இதுதான் ரூபம், அவ்வளவுதாங்க. சாயலான முகச்சாயல் தான்.
சரி, சரி.
ரூபம்னா ஒரு ஆண் ரூபத்துல தலையோட கையோட உடம்போட காலோட இருக்கிறதா என்னது?
இவன் தான் சொல்லி, இவன் தான் கேள்வி கேட்டே இருக்காங்க.
ஆமா, அதுக்குதான் ரூபம். சரிங்களா? இப்ப அங்க படிக்கிறப்போ நமக்கு விளக்கம் புரியல அப்படின்னா நம்ம ஆதியாகமம் 5வது அதிகாரத்துல 3வது வசனம்
3வது வசனம் கரெக்டா சொன்னீங்க, சொன்னா புரிஞ்சு போச்சுங்க.
ஆதாம் தன் சாயலாக தன் ரூபத்தின்படி பெற்றெடுத்தார்.
மனுஷனை சேத்தை ஓ, அருமையா.
இவ்வளவுதான். அப்ப ஆதாம் என்ன வெளிச்சமாவே இருந்தாரு?
ஒரு
வெளிச்சம் வரலீங்க. சேத்தின வெளிச்சமாவே இருந்தாரு.
ஒரு வெளிச்சம் இல்லையே.
காயின்னு வெளிச்சமாவே இருந்தாரு.
வெளிச்சமா இல்லையே.
ஆபேலின் வெளிச்சமாவே இருந்தாரு.
ஒரு வெளிச்சம் இல்லையே.
அதுக்கு அர்த்தம் அது அல்லங்க. சரிங்களா? முகச்சாயல் இருந்தாங்க, ஆண் ரூபத்துல இருந்தாங்க.
ஆண் ரூபத்துல
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன முகச்சாயல் இருந்தாரோ அது ஆதாமுடைய சாயல். அவர் என்ன ரூபத்துல இருந்தாரோ அது ஆதாமுடைய ரூபம். இவ்வளவுதான். எளிமையா புரிஞ்சிருச்சுங்களா? சரி, இன்னொரு விஷயத்தை சொல்றேன் கேளுங்க. இவங்க ஏன் வெளிச்சமா இருந்தாங்க அப்படின்ட்டு ஒரு சொல்றாங்கன்னா, ஆதாம் ஏவாள் கனியை புசிக்கிறாங்க, சாப்பிட்டுட்டாங்க.
புசிக்கிறாங்க, சாப்பிட்டாங்க.
உடனே அவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது அப்படின்ட்டு எழுதியிருக்கு.
கண்கள் என்ன எப்படி திறக்கப்படுச்சு? கண் பாவத்திலிருந்து திறக்கப்படுச்சா?
அது அடுத்த வீடியோல நான் பார்க்கலாம்.
சரி.
கண்கள் திறக்கப்பட்டதான வெளிச்சம் ஆஃப் ஆயிருச்சுன்னு அர்த்தம் அல்ல.
இப்ப நான் வந்து வெளிச்சமா இருந்தேன், நீங்க ஏவாளன்னு வச்சுக்கங்க, நான் ஆதாம், நான் வெளிச்சமா இருக்கிறேன், நீங்களும் வெளிச்சமா இருக்கிறீங்க. ரெண்டு பேர்த்துடைய நிர்வாணத்தையும் பார்க்க முடியாத அளவுக்கு வெளிச்சம் இருந்தோம்னு அர்த்தம்னு பிரசங்கம் பண்றாங்க. ஆனா அது தப்பு.
தப்பு.
கண்கள் திறக்கப்பட்டதாங்கிறது அர்த்தம் வேற. வெளிச்சம் வெளியேறி விட்டது, அற்று போயிற்று, அல்லது வெளிச்சம் ஆஃப் ஆயிருச்சு, அப்படிங்கிறது அர்த்தம் வேற.
அதான் வெளிச்சம் நின்னு போச்சுட்டானுங்களே
இங்க கண்கள் திறக்கப்பட்டதானதே இருக்குதே ஒழிய வெளிச்சம் ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி இருக்குங்களா?
இல்லையே, இல்ல இல்ல.
இல்லையே இல்லைங்க. அப்புறம் எதுக்கு எக்ஸ்ட்ரா பிரசங்கம் பண்ணுன?
அதே பிரச்சனை பண்ணிட்டு நிறைய பேர் இது மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்களே.
அதெல்லாம் தப்புங்க. அப்ப நான் புரிஞ்சுக்கணுங்க. சாயல்னா முகச்சாயல், ரூபம்னா ஒரு ஆண் ரூபமா பெண் ரூபமா என்ன ரூபமாங்கிறதா, அவ்வளவுதான்.
சரி சரி சரி, புரிஞ்சுதுங்க.
சரி, எளிமையா புரிஞ்சிருச்சுங்களா?
இதை பத்தி ஏதாச்சும் கதை ஏதாச்சும் இதை பத்தி
ஆமாங்க. இப்ப நம்ம கிட்ட ஒரு புத்தகத்தை நம்ம போட்டிருக்கிறோங்க.
என்ன புக்குங்க அது?
அது இறைவனின் படைப்புங்கிற ஒரு புத்தகம், சரிங்களா? அதுல நீங்க படைக்கிறப்ப எப்படி அஞ்சாம் நாள்ல ஆண்டவர் மண்ணிலிருந்து மத்த விலங்குகளை உருவாக்கினாரோ, அதே புறப்பட பண்ண செய்தாரோ, சிருஷ்டித்தாரோ, அதே போல ஆதாம் எப்படி உருவாக்குனாருங்கிற விஷயத்த அதுல இருக்கு.
சரிங்க. அந்த புக்கு எங்கேயும் கிடைக்கும் அந்த புக்கு?
எப்படி மண்ணிலிருந்து இதெல்லாம் எப்படி உருவாச்சு, இவனை மட்டும் ஏன் படைச்சார், படைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாமே அந்த புத்தகத்தில் இருக்குங்க.
புத்தகத்துல இருக்குதுங்க.
ஆமா, சரியா?
கேட்டுங்க, இந்த புத்தகத்துல இருக்குதாமா?
நம்ம அன்னைக்கும் கூட பார்த்தோம் இல்லையா, அந்த புத்தகத்தில் இருக்குங்க, வாங்கி படிங்க, அது நல்லது, சரிங்களா?
சரிங்க.
மத்த அஞ்சாம் நாள் மண்ணிலிருந்து புறப்பட்ட விலங்குகளுக்கு ஆதாமுக்கு என்ன வித்தியாசம், ஏன் அவர் ஊத வேண்டிய அவசியம் என்ன?
சரிங்க சரிங்க ஐயா. சரிங்க சரிங்க. ரைட்டுங்க. நீங்க வந்து எல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷங்க.
இப்ப நீங்க வந்து எனக்கு சொல்ல வெளிச்சம் எப்படி, அந்த சாயல் எப்படி, அந்த ரூபம் எப்படி, வசனம் எப்படி சொல்லிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஓ, ரைட் ரைட்டுங்க.
அப்ப அந்த புக்கை பத்தியும் சொன்னீங்க, அந்த இறைவன் படி புக்கு பத்தி.
சரிங்க, வாங்கி படிங்க, அதெல்லாம் நல்லதுங்க.
ஓ, ரொம்ப நன்றிங்கய்யா. வாங்கி படிக்கிறேங்கய்யா. நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப சந்தோஷங்க.
சரி வாப்பா, ரெண்டு பேரும் போயிட்டு போய்.